Welcome to Jeyka Tamil. இந்த வீடியோவும் எருக்கு பூக்களை வச்சு புதுமையான முறையில் எளிதாகவும் அழகாகவும் கட்டிய வீடியோ தான். ஒவ்வொரு தடவையும் எருக்கு பூ வீடியோ போடும்போது பூக்களை தண்ணியில் அலசணும்னு சொல்லியிருக்கேன். அதுபோல் பூக்களை தண்ணியில் 2 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். தண்ணியில் ஊற வச்ச பூக்களில் பால் இருக்காது. பூவின் கிரீடத்தை மெதுவாக அசைத்து அகற்றிவிட வேண்டும். இந்த கிரீடத்தை ருத்ராட்சம் பண்ணதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். கட்டுவதற்கு தேவையான பூக்களை இதுபோல் கலெக்ட் பண்ணிக்கலாம். பூ கட்டுவதற்கு தேவையான தடிமனான நூலை எடுத்துக்கொள்ளலாம். இது நார்மலாக பூ கட்டக்கூடிய முறை தான். ஆனால் கிரீடம் அகற்றிய பூக்களை வச்சு புதுமையாக கட்டி காமிச்சிருக்கேன். முதல் முறையாக கிரீடம் அகற்றிய பூக்களை வச்சு கட்டி பார்த்தேன். கட்டி முடித்த பிறகு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. பல வித பூக்களை வைத்து பல முறைகளில் கட்டிய வீடியோக்கள் Jeyka Tamil சேனலில் உள்ளது, பாருங்க. லூஸாக முடிச்சு போட்டு நெருக்கி கொள்ள வேண்டும். நெருக்கிய பூவை ரொட்டேட் பண்ணிக்கணும். இப்போ முடிச்ச டைட் பண்ணணும். பார்க்குறதுக்கு ப்ளஸ் போல் இருக்கும். இது போல் எவ்வளவு நீளம் வேணும்னாலும் மாலையை கட்டிக்கலாம். ஒவ்வொரு பூவின் முடிச்சையும் திருப்பிய பின் டைட் பண்ணிக்கணும். எருக்கு பூக்களை மாலையாக கட்டி விநாயகருக்கு சாற்றலாம். வட இந்தியாவில் எருக்கு பூக்களை சிவ பூஜைக்கும் பயன்படுத்துகிறாங்க. எருக்கு பூக்கள் சூரிய சக்தி பெற்ற பூக்கள். வெப்ப பிரதேசங்களில் தான் இந்த செடிகள் செழித்து வளர்ந்து அதிக அளவில் பூக்கிறது. வெயில் எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவு பூக்கள் தரமாக இருக்கும். இந்த பூக்களை கட்டி முடித்த பிறகு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்க. பூக்கள் வேண்டும் என்பவர்கள் கமெண்ட் பண்ணுங்க. எளிதாக கிடைக்கக்கூடிய எருக்கம்பூ, அருகம்புல் இவைகளை வைத்து வழிபாடு செய்தாலே கேட்கும் வரங்களை வாரி வழங்குவார் விநாயகப் பெருமான். நன்றி, வணக்கம்.